வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். சனி பகவானின் இறுதி சுற்று, அதாவது கடைசி மூன்று மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் மூல திரிகோணம் பலம் பெற்று வலிமையாக இருக்கிறது. அதுவும் சனி பகவான் யாருடைய நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார் அப்படின்னா குருவினுடைய நட்சத்திரத்துல பயணம் பண்றார். அந்த குரு என்பது உங்க ஜாதகப்படி யாரு அப்படின்னா பத்துக்குரியவன், தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கிறது. அப்போ தொழில் காரகன், தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவின் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்தில் தொழிலில் இருந்து வந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத அமைப்பு. அப்போ தொழில் நல்ல பாக்கியஸ்தானத்தில் இருக்கு, ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கல, நல்ல தொழில் அமையல அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு நல்ல தொழில் அமையும். இதுவரைக்கும் வேலை பார்த்து கொண்டிருந்தவங்க இப்ப தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற எண்ண உறுதிப்பாட்டு எடுத்து அதுக்குள்ள என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். ஏன்னா சனி என்கிறது குரு நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். குரு பத்தாம் இடத்துல இருக்கார், பனிரெண்டாம் இடத்துல இருக்கு. அப்போ வெளிநாட்டின் மூலமாக, வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசி என்பவர்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஏற்றுமதி இறக்குமதி துறையில கொடிகட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும், வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். வெளிநாட்டின் மூலமாக உங்களுக்கு என்ன அங்க தொழில் தொடங்கக்கூடிய அமைப்புகள், அங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள். அவர்கள் மூலமாக ஆதாயம் அனுகூலம் உண்டு. அப்போ இதுவரைக்கும் படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்காமல் ஏதோ ஒரு வேலையில் இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்கள் இப்போ உங்க படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கப் போகிறது. அப்போ உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் உங்களை புரிந்து கொள்ள போகிறார்கள். மேலதிகாரிகளினுடைய நட்புணர்வு இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் உழைத்த உழைப்புக்கு ஏற்ற ரெகனைசேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். நிச்சயமாக ரெண்டரை வருடங்களுக்கு முன்னாடி நீங்க பல வகையில் பல சோதனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்த இந்த மிதுனராசி என்பவர்கள் இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. நல்லது நல்ல விஷயங்கள் நடக்கும் இந்த மூணு மாசம். தொழில், வேலை, வியாபாரம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் எதுவாக இருந்தாலும், தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், அல்லது வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கட்டும், அல்லது தன்னுடைய அறிவை புத்தியை வைத்து செய்யக்கூடிய கன்சல்டன்சி, தரகு, கமிஷன், இந்த மாதிரியான துறையாக இருக்கட்டும், வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இது வரைக்கும் லாபமே கிடைக்கல, லாபம் கிடைக்கல, போட்ட முதலீடு அது வரைக்கும் தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு இப்ப லாபத்தை கொளிக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. ஏன்னா இந்த மாதம் ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா சனி சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். சுக்கிரனுங்கிறது யாரு? ஐந்துக்குரியவன். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பாக்யஸ்தானத்தின் அதிபதியோட இணைகிறது. சோ ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் இணைவு பெற்று கடவுளினுடைய அனுகிரகத்தோட பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். சமூக சேவைகள் ஆற்றக்கூடிய தன்மை இருக்கிறது. நீங்கள் தொழிலில் இருந்து வந்த தொழில் மூலமாக கிடைத்த பணத்தின் ஒரு பகுதியை எடுத்து சமூக காரியங்களுக்கு செய்து அந்த சமூக காரியங்களின் மூலமாக நட்பெயரையும் கௌரவத்தையும் பட்டம் பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் இருக்கிறது. வெளிச்சத்துக்கு வருவீர்கள். நீங்கள் யார் என்று வெளி உலகத்துக்கு காமிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். பாக்யாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி இணைந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு காலகட்டம். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி, சந்தோஷம். எந்த பாக்கியத்துக்காக நீங்கள் உழைத்துக் கொண்டிருந்தீர்களோ, எந்த பாக்கியம் தனக்கு கிடைக்கலை என்று ஆதங்கப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்கள் அந்த பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த மூன்று மாதம் அப்படின்னு சொல்றேன். குழந்தை பாக்கியம் கிடைக்கலையா? நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. இந்த மூன்று மாதத்துக்குள்ள குழந்தை பாக்கியத்துக்காக எத்தனை தெய்வத்தை, எத்தனை இஷ்ட தெய்வத்தை, எத்தனை பரிகாரம் செய்து கொண்டு வருத்தத்தோடு இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல செய்தியாக குழந்தை பாக்கியம் கிடைத்து அதன் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். தனம் கிடைக்கல, போட்ட முதலீடு போட்டதாகவே இருக்கிறது, பணம் லாக் ஆயிடுச்சு, எப்படி சமாளிக்கிறது, தொழிலை எப்படி அபிவிருத்தி செய்வது, தொழிலை அடுத்த நிலைக்கு செல்லணுமே, அடுத்த கிளைகளை உருவாக்குமே, இது கடன் கிடைக்குமா, இப்படி போகலாமா அப்படிங்கிற அந்த தன்மைகள் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய, அதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மூன்று மாதங்கள் நிச்சயமாக அமையும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும் என்கின்ற எண்ணத்தில் இருந்து கொண்டு அதற்கான முயற்சி எடுக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்கள் சக்சஸ். ஏன்? குரு பகவான் பன்னெண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்கிறார். சூரியன் எட்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. முயற்சி ஸ்தானாதிபதி. உங்க முயற்சி எடுங்க, இப்ப சக்சஸ் கிடைக்கும். வெளிநாட்டு வேலை என்பது கன்ஃபார்ம். உள்நாட்டிலேயே இருந்தாலும் கூட வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வேலை கன்ஃபார்ம். எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தன்மை இருக்கிறது, அல்லது வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அது உங்க சுய ஜாதகத்தின் அடிப்படையில் பார்த்துக்குங்க. உங்க சுய ஜாதகத்தில் குரு பகவான் பனிரெண்டாம் இடத்திலேயோ அல்லது எட்டாம் இடத்திலேயோ அல்லது சுக்கிரன் எட்டு பனிரெண்டுல அமர்ந்திருக்குமேயானால் உங்களுக்கு நிச்சயமாக வெளிநாட்டுக்கு போகக்கூடிய விதி கொடுப்பினை இருக்கிறது.
அந்த அமைப்பின்படி இப்போ கோச்சார ரீதியாகவும் அந்த அமைப்பு இருக்கின்ற காரணத்தால வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் முயற்சி எடுத்தால் சக்சஸ் ஆகும். அதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்கள் புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உண்டு பிப்ரவரி மாசத்துல. அப்போ கலைத்துறையில் ஒரு பாக்கியம் கிடைக்கணும், சினிமா துறையில் என்ட்ரி ஆகணும், கலைத்துறை இயல் இசை நாடகம் பாட்டு இந்த மாதிரி எழுத்து சம்பந்தப்பட்ட எத்தனை என்ன கலைத்துறையில் இருக்கிறீர்களோ அந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்கள் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். ஏன்னா சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார், இப்ப பத்தாம் இடத்துக்கு போக போகிறார். ஒன்பதாம் இடத்தில் இதுவரைக்கும் ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுக்காத இந்த சனி பகவான் இந்த கடைசி மூன்று மாதத்தில் அது கொடுத்து விட்டுத்தான் செல்வார். ஸோ அந்த அமைப்புக்கு ஏற்ப கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு புகழ் பெறக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு. அதுக்கான முயற்சியில் இறங்குங்க, வெற்றி கிடைக்கும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு சக்சஸ் தான், கண்டிப்பா சக்சஸ். ஏன் சக்சஸ்? சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கார், நல்ல அமைப்புல தான் இருக்கார், பாக்கியத்தாதிபதியோட சேர்ந்து இருக்கார். பத்தாம் இடத்துக்கு போய் உச்சபலம் அடைகிறார். பத்தாம் இடத்துல அமர்ந்து கொண்டு தன் சமசப்தம் பாரு, நான்காம் இடத்தை பார்க்கிறார். சுக்கிரன் என்பது வீட்டுக்கு காரகிரகம், வீட்டுக்கு காரகிரகம், வீட்டுக்குரிய அந்த நான்காம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தாலும் குருவினுடைய பார்வை பெற்று சுபத்துவமாக இருக்கிறதுனால வீடு வாங்கக்கூடிய யோகம், வீட்டை ஆல்டர் பண்ணக்கூடிய யோகம், வீடு கட்டக்கூடிய யோகம், இந்த வீடு சம்பந்தப்பட்ட அத்தனை செயல்களும் சக்சஸ் ஆக அமையும். அதே சமயத்தில் வாகனம் சார்ந்த விஷயத்திலும் வாகனம் பழுதாயிட்டே கொண்டிருக்கிறது, பழைய வாகனமாக இருக்கு, புது வாகனம் வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு ஒரு மன அதாவது ஒரு டிசிஷன் எடுக்க முடியாமல் தடைபட்டு கொண்டிருந்த விஷயங்கள் அடுத்த மாதம் நிச்சயமாக வீட்டை அதாவது புதிய வாகனத்தை வாங்கிடலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் மேலோங்கும். அது நீங்க வாங்குவீங்க, அது சக்சஸ் அடையக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. அப்போ தாய் சார்ந்த விஷயங்கள், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் களையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும், நிச்சயமாக அமையும். தகப்பன் சார்ந்த விஷயத்தில், பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, இந்த மாதிரி அப்படியே இழுத்தடிச்சு கொண்டு ஒரு மூன்று நான்கு மாதங்களாக ஒரு ஒரு சொல்யூஷன் கிடைக்காமல் இருந்தவர்கள் நிச்சயமாக இந்த மூன்று மாதத்துக்குள் நிச்சயமாக அந்த பிரச்சனைகள் தீரும் அல்லது சொல்யூஷன் அடையும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதே சமயத்தில் எத்தனை எதிர்ப்புகள் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கு. எதிர்ப்பு எதிர்ப்பு எதிர்ப்பு, தொழிலில் எதிர்ப்பு, வேலையில எதிர்ப்பு, ஏதாவது ஒரு எதிர்ப்பாளர்கள் உங்களுக்கு கொடுத்து குடைச்சல்களை கொடுத்து கொண்டிருந்தார்கள் அல்லவா, அதை சமாளித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஒன்று, நீங்க அவங்கள விட்டு வெளியேறுவீர்கள், அல்லது அவங்க உங்களை விட்டு வெளியேறுவாங்க, ரெண்டுல ஒன்று நடக்கும். ஸோ எதிர்ப்பு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை களையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும்.
ஹெல்த்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், கால் வலி, மூட்டு வலி அல்லது ஏதாவது உடலின் இயக்கத்தில் ஒரு குறைபாடு இருந்தவர்கள் அது சரி செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ இந்த காலகட்டம், இந்த மூன்று மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மிதுனராசி அன்பர்கள் மீண்டு வரக்கூடிய தன்மைகள், எதையெல்லாம் இழந்தீர்களோ, எதையெல்லாம் செயல்படுத்த முடியாமல் தவித்து கொண்டு இருந்தீர்களோ அதெல்லாம் சக்சஸ். ஒரு சிவப்பு கம்பளம் உங்களை வரவேற்கப்படுகிறது அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில் நம்ம ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். ஒரு நல்ல நல்ல குட் நியூஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு, சனி பகவானை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். சனிக்கிழமை என்ற ஆஞ்சநேய பகவானை வழிபட ஆரம்பிங்கள். குல தெய்வத்தை சென்று வழிபடுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு விடை கிடைக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.